கச்சத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் நான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் தாக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது காயமடைந்த நான்கு பேரும் ராமேஸ்வரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த குற்றச்சாட்டை இலங்கை கடற்படை மறுத்திருக்கிறது. இந்திய மக்களவைத் தேர்தலில் கச்சத்தீவு விவகாரம் தற்போது தீவிரமாகியுள்ள நிலையில் அந்த கடற்பரப்பில் வைத்து இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் தொகுதியில் தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார் என்று ஜோதிடம் கூறியதால் கிளி ஜோதிடர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் ஆலயம் அருகில் கிளி ஜோதிடம் பார்த்துக் கொண்டிருந்த செல்வராஜ் என்பவரை தமிழக அரசின் வனத்துறை கைது செய்திருக்கிறது. கடலூர் தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இயக்குனர் தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார் என அவர் கூறியதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அன்புமணி தெரிவித்திருக்கிறார். இது தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் பழிவாங்கும் நடவடிக்கை என்று அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி மிகவும் பரிசுத்தமானவர் என்றும் அன்பிற்கு இலக்கணமானவர் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் பாராட்டி பேசியிருக்கிறார். இன்று உலகில் பல வல்லரசுகளில் பல நல்ல தலைவர்கள் இருக்கின்றார்கள். எனினும் அந்த தலைவர்கள் எல்லாருமே ஒரு மனிதரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவர்தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அவர் ஒரு அற்புதமான தலைவர். உலகத் தலைவர்களே கண்டு வியக்கும் மனிதனாக அவர் திகழ்கிறார். அவரை மூன்றாவது முறையாக பொதுமக்கள் பிரதமராக்க வேண்டும். அவர் குண்டூசி அளவுக்கு கூட தவறு செய்யாதவர், பரிசுத்தமானவர். அவ்வாறானவரை மூன்றாவது முறையாக பிரதமராக தெரிவு செய்ய வேண்டும் என்று ராமதாஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். தாம் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் உள்ள வட இந்தியர்களை திருப்பி அனுப்பப் போவதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் எச்சரித்திருக்கிறார். வட மாநிலத்தவர் வாக்களித்தமை காரணமாகவே பாரதிய ஜனதா கட்சியின் வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதனை அனுமதிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வட மாநிலத்தவர் தமிழகத்திலிருந்து திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று சீமான் தெரிவித்தார். தமிழ் மக்களிடையே அநீதி, லஞ்சம், ஊழல், இயற்கை சுரண்டல் ஆகியவற்றை சகித்துக் கொண்டதால் தான் அடிமை இனம் ஒன்று உருவாகி வருகிறது. தமிழகத்தில் மக்கள் வாக்குகளுக்காக பணம் பெறுவது எப்போது நிறுத்தப்படுகிறதோ அப்போது தமிழகத்தில் நல்ல சமூகம் உருவாகும் என்றும் சீமான் குறிப்பிட்டிருக்கிறார்.